பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய நன்மைகள்லாம் கிடைச்சிருக்கும். அதை உங்களுக்கு அனுபவிக்கிற யோகங்கள் ஏன் கம்மியாச்சுன்னா அஞ்சாம் இடத்துல இருக்க கேது வந்து உங்களுக்கு அதை கெடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த அஞ்சாம் இடத்துல இருக்க கேது நாலாம் இடத்துல வந்து பத்தாம் இடத்துல ராகு வரும்போது பதவியில் மாற்றங்கள் ஏற்படுத்தும், தொழிலில் சிறப்பு ஏற்படும், தொழிலில் அந்த கலர்ஃபுல்லாக பண்ணுற தொழில் மிகப்பெரிய யோகத்தை தரும். இப்போ ராகுவை பார்த்துருவோம், அதுக்கு பின்னாடி கேதுவை பார்ப்போம். இப்போ இப்போ லக்னத்துக்கு, அதாவது ரிஷப ராசிக்காரவங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்க ராகு பெரிய கெடுதல்லாம் ஒன்றும் தரமாட்டார். ஒரு சின்ன தொழிலில் இடமாற்றம், ஒரு ஆஃபீஸை பெருசு பண்ணுறது, அல்லது ஆஃபீஸை வந்து கீழ் மாடியில் இருக்கிறது மேல் மாடிக்கு போகிறது, இடம் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். இருந்தாலும் தொழிலில் பிரச்சனைகள் பாதிப்புகள் ரிஷபராசிக்கு கிடையாது. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துக்கு அவர் வந்து கொஞ்சம் பலகீனமாக இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் வர்ற பணத்தை நம்ம தக்க வைக்க பழகணும். ஏன்னா நிறைய பணம் வரும், அந்த பணத்தை வந்து திருப்பி திருப்பி முதலீடு பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு சேமிப்பு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. மூணாம் இடம் இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கும், பயணங்கள் மூலம் எப்படி இருக்குன்னா வெளிநாட்டு பயணங்கள் போகிறதுக்கு ரொம்ப பெரிய பிரமாதமாக இருக்குது. வெளிநாடு யோகங்கள் இருக்குது. நீங்கள் வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.